இன்றைய மன்னா. வெட்டாந்தரை கிறிஸ்து மூன்றாம் நாளில் தோன்றுகிறது. வேத வசனங்கள். ஆதியாகமம் 1:9. பின்பு தேவன், வானத்தின் கீழே இருக்கிற ஜலம் ஓரிடத்தில் சேரவும் வெட்டாந்தரை காணப்படவும்கடவது என்றார். அது அப்படியே ஆயிற்று. ஆதியாகமம் 1:10. தேவன் வெட்டாந்தரைக்கு பூமி என்றும். ஆதியாகமம் 1:12. பூமியானது புல்லையும் தங்கள் ஜாதியின்படியே விதையை பிறப்பிக்கும் பூண்டுகளையும் தங்கள் தங்கள் ஜாதியின்படியே தங்களில் தங்கள் விதையையுடைய கனிகளைக் கொடுக்கும் விருட்சங்களையும் முளைப்பித்தது. தேவன் அது நல்லது என்று கண்டார். ஆதியாகமம் 1:13. சாயங்காலமும் விடியற்காலமுமாகி மூன்றாம் நாள் ஆயிற்று. ஊழியத்தின் வார்த்தைகள். பழைய ஏற்பாட்டில் நிலமானது உருவாக்கும் மூலமாக கிறிஸ்துவை மாதிரியாக காட்டுகிறது. இந்த நிலம் மரணத்தின் தண்ணீருக்கு அடியில் புதைக்கப்பட்டது மற்றும் மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுதலின் நாள் மீண்டும் தோன்றியது. பழைய ஏற்பாட்டின் பதிவேடு வெளிப்படுத்துவது போல ஒவ்வொரு வகையான ஜீவனும் இந்த நிலத்திலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டன. தாவர ஜீவன், விலங்கு ஜீவன் மற்றும் மனித ஜீவன் கூட பூமியிலிருந்து வெளிவந்தன. மனிதன் பூமியின் மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டான். இது ஒவ்வொரு வகையான ஜீவனும் கிறிஸ்துவிலிருந்து வருகிறது என்பதை மாதிரியாக காட்டுகிறது. மனிதகுலத்தின் வீழ்ச்சிக்குப் பிறகு மற்றும் நோவாவின் காலத்தின் போது, நிலம் மீண்டும் மரணத்தின் தண்ணீரால் மூடப்பட்டது. இது மனிதன் கிறிஸ்துவிலிருந்து துண்டிக்கப்பட்டதை அடையாளப்படுத்துகிறது. நல்ல நிலத்தின் அனுபவ மகிழ்ச்சியிலிருந்து மனிதகுலம் துண்டிக்கப்பட்டது. இதையடுத்து மீண்டும் நிலமானது மீட்கப்பட்டது. மனிதன் மேலும் வீழ்ச்சியடைந்து, முழு மனித இனமும் தேவனுக்கு எதிராக முரட்டாட்டம் செய்த பாபேல் நாள் வரைக்கும் நிலம் மீட்கப்பட்டது. இவ்வாறு தேவன் ஆபிரகாமை தகப்பனாக கொண்ட ஒரு இனத்தை உயர்ந்த நிலத்தில் கானானின் நல்ல தேசத்திற்குள் நுழைய அழைத்தார். இந்த நல்ல தேசம்கூட கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகிறது. ஆபிரகாம் பாபேலிலிருந்து வெளியே நல்ல தேசத்திற்குள் அழைக்கப்பட்டான். நாம் முரட்டாட்டத்திலிருந்து நமது நல்ல தேசமாகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டுள்ளோம். இப்போது இந்த நல்ல தேசம் நம்முடையது, ஜீவனை உற்பத்தி செய்ய தயாராக உள்ளது. ஆமென்.